ரொம்ப சிந்திக்காத.
பேக்க நான்
இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட்
கோலா இருக்குது ஆயில.
பேக்கில் வைங்க.
கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை வழங்கும் குதூகல குடும்ப பொங்கல். வழங்குவோர் இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை.
கிராமத்து கோலம். என்னக்கா ஊமத்தம்பு வைக்கிறா?
Powered by South India's number one brand K A G Tiles பெருமையுடன் அறிமுகப்படுத்தும் சானிட்டரி வேர் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ்.
பரங்கி பூசணி இல்லையா?
பரங்கி காய் இதுதான் வைக்கணும்.
சரி வைங்க.
கலெக்ஷன்களுடன் மிக மிக குறைந்த சேதாரத்தில் மாபெரும் சேல் மேளா.
கொல்லையில இருக்குது, கொல்லையில போய் விற்கணும். அங்க போய்
லக்ஷ்மி செராமிக்ஸ் நம்ம ஷாப் அனைத்திலும் டாப்.
சரி வைங்க வைங்க, ஏதோ ஒன்று வைங்க.
உடன் வழங்குவோர் அன்றாட அழுக்கு மருந்து மற்றும் Gopal tooth powder, Yasko shirts, trousers and dhotis, Milky Mist ice cream.
Super.
அடுப்பை பத்த வச்சா.
அடுப்பு எப்போ பத்த வச்ச?
நைட்டு.
சுடுதா? மெதுவா கை வைம்மா, அடுப்பு வலிக்க போதுமா.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வலிக்கும் அவங்களுக்கு. அது ஊருக்கு தான் ரொம்ப வலிக்காங்க. வாரு அவங்க வாரு பொறுக்கிறா.
இத
ஏய், அப்படியே வலிச்சு ஒரு தட்டில் அள்ளிட்டு போடியே.
கிராமத்து பொங்கல் வைக்கிறதுக்கு மாட்டு பொங்கலுக்கு பாருங்க கோலம்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க மக்களை.
ம் அடுத்த எடுங்க, அடுத்த எடுங்க, அடுத்த எடுங்க, அடுத்த எடுங்க.
உனங்களுக்கு குளிக்க வைக்கலையாடி? ஏண்டி?
ஏன்னா இன்னொரு தடவை ஃபோன் போச்சு, நான் வந்து நம்மளா ரெடி பண்ண
கிராமம் எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. அமைதியாக இருக்குங்க, எந்த ஒரு கள்ள கபடம் இருக்காது.
பன்னெண்டு மணி வரையும் தான், பன்னெண்டு மணிக்கு மேலே தான்.
ஆனால் பன்னெண்டு மணி மணி ரொம்ப சாந்தமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்க நடக்கும் ரகலை, ஆஹா ஓஹோன்னு இருக்கும் மக்களை.
அது ஜாலியாக தான் இருக்கும்.
அதுவும் ஜாலியாக இருக்கும் மக்களை. கிராமத்து வாழ்க்கையே ஒரு வாழ்க்கை தான். டவுனில் எப்படின்னா ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு குடும்பத்தை பேசி அதே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, கிளைக்கிறதே வேலையாக இருப்பாங்க.
குடும்பம் கலைக்கிறதே வேலையாக இருப்பாங்க.
நான் இது அப்படி கிடையாது. நான் பொங்கல்லாம் வந்துருச்சா? பாப்பாவுக்கு பொங்கல் வந்துருச்சா? பொங்கல் வந்துருச்சு அடி தங்க. ஹாப்பி பொங்கல். அடி என் தங்க மயில் அழகு.
அதனால் இதுதாங்க நம்மளுக்கு கிராமத்து இதுதான் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க கோலங்களை பாருங்க, அழகழகாக வாசல்ல அப்படியே கள்ளம் கபடமற்ற இப்போ இருக்கிறது நான் வந்து அன்பில். இதுதான் எங்கள் மாமியார் வீடு.
கல்லாம் கவரேற்ற இங்கே ரொம்ப
இங்கே பாருங்க வானவராயர்கள்லாம் எவ்வளோ ஜாலி. மார்கழி முடிஞ்சிச்சேடா தம்பி. ஒரு மத்தியானம் போல் வயலை காமிக்கிறேன் பாருங்கள் மக்களை, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பசுமையாக. இந்த இடம் மூணு லட்சம் தானே இந்த இடம்.
மாடு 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 மாட்டுக்கு பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மாட்டு பொங்கலுக்கு ரெடி பண்ணுறாங்க மக்களை. ஆமாம், இதுதான் நாத்தி வீடு மக்களை, அதாவது நாத்தனார் வீடு. இப்போ அவங்க வீட்டுக்கு பொருளோடு போய்கிட்டு இருக்கோம். என்ன கோலம் போட சொன்னால் அலங்கோலம் போட்டு வச்சுருக்கோங்க.